அனைவருக்கும் வணக்கம். Again welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகேந்திரா ஷேர் அப்படிங்கிற இந்த வெப்சைட்டில் நியூவாக வெல்ஃபேர் 2 பேக் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா வேண்டாமாங்கிறது தான் பார்க்க போகிறோம். நிறைய யூடியூபர்ஸ் வந்து இதை ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. பட் நான் வந்து இதை ப்ரொமோஷன் பண்ண போகிறது கிடையாது. எதனால் அப்படிங்கிறது நான் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கலாமா வேண்டாமாங்கிறது உங்களோட விருப்பம். அதாவது மகேந்திரா வெப்சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஏர்னிங்ஸ் அப்படிங்கிறது எல்லாருமே எடுத்து தான் இருக்கீங்க, இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் இந்த வெல்ஃபேர் 2வில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது சேஃபே கிடையாது. எதனால் அப்படிங்கிறது தெளிவாக சொல்கிற பாருங்கள். ஃபஸ்ட்டு வெப்சைட் உள்ளே போய்க்கோங்க. வெப்சைட் உள்ளே போய் உங்களோட ஐடியெல்லாம் நீங்கள் சைன்இன் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வெல்ஃபேர் 2 வந்து புதிதாக வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து வெல்ஃபேர் 1 வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற நம்ம எல்லாருமே பண்ணியிருந்தோம், கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். அதாவது 395 ரூபாய்க்குள்ளது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தோம். 5 நாட்களில் உங்களோட இன்கம் நீங்கள் எடுத்துட முடியும். அதுவும் டெய்லி இன்கம் வரும், டெய்லி நீங்கள் வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நம்ம வந்து இதில் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற பண்ணியிருந்தோம். இந்த வெல்ஃபேர் 2வை பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இதில் வந்து பாருங்கள், ரெவன்யூ வந்து 29 நாட்களுக்கு கிடைக்கும்னு இருக்காங்க. உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் வந்து 997 ரூபாய் தான், ஓகேங்களா. ஆனால் இந்த பேக்கேஜ் மூலயமா 14,456 ரூபா உங்களால் ஏர்ன் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த 30 நாட்கள் முடிந்த பிறகே உங்களால் இந்த அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணி எடுக்க முடியும். ஸோ எக்காரணத்தை கொண்டு கண்டிப்பாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற பண்ணாதீங்க. அதாவது இங்கே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், 997 ரூபா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற பண்ணியிருக்கீங்க. இது ஜஸ்ட்டு 2 நாளில் உங்களோட இன்கம் எடுத்துட முடியும், ஓகேங்களா. ஆனால் இந்த பேக்கில் உங்களுக்கு டெய்லி வித்ட்ரா அவைலபிள் கிடையாது. 29 நாட்கள் முடிந்த பிறகு தான் நீங்கள் இந்த டோட்டல் அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணி எடுக்க முடியும். அதனால் நீங்கள் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது சேஃபே கிடையாது. ஸோ அதனால் இந்த வெப்சைட்டில் எல்லாருமே ஒரு 150 ரூபா கிட்ட ப்ராஃபிட் எடுத்திருப்போம். அந்த ப்ராஃபிட் போதும். இதுக்கு மேலே வேறு ஏதாவது நல்லதாக வந்தால் நான் சொல்கிறேன். ஆனால் எக்காரணத்தை கொண்டு இந்த வெல்ஃபேர் 2வில் 29 நாட்கள் தானே பேமெண்ட் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இதில் 997 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. நிறைய யூடியூபர் வந்து இதை ப்ரொமோட் பண்ணி நல்ல ப்ராஃபிட் அப்படிங்கிற எடுக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த 997 வந்து இன்வெஸ்ட் பண்ணும்போது மேலே இருக்கக்கூடிய நபர்களுக்கு 30% கிட்ட கமிஷன் அப்படிங்கிற கிடைக்கும். ஸோ அதை காரணமாக வச்சு அவங்க வந்து ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. பேமெண்ட் வருது அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் நம்பவே செய்யாதீங்க. உண்மையாக சொல்கிறேன், ஆக்டிவிட்டியை பொறுத்த வரைக்கும் இந்த 29 நாட்கள் முடிந்த பிறகு தான் வந்து அவங்க பேமெண்ட் அப்படிங்கிற எடுக்க முடியும்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதோட ஸ்க்ரீன்ஷாட் நான் உங்களுக்கு காமிக்க பாருங்கள். நான் கஸ்டமர் கேருக்கு நேற்று வந்து நான் மெசேஜ் பண்ணியிருந்தேன். ஸோ அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க பாருங்கள், வித்ட்ராவல் ப்ராஃபிட் வந்து ஆஃப்டர் the cycle ends தான் உங்களால் வித்ட்ரா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அதாவது அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அந்த 29 நாட்கள் முடிந்த பிறகே உங்களால் வித்ட்ரா பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உங்களோட மணியை நீங்கள் லூஸ் பண்ணாதீங்க. எல்லா யூடியூபர்ஸும் ப்ரொமோட் பண்ணுறாங்க, அவங்களுக்கு பேமெண்ட் வருதுன்னு சொல்கிறாங்க, அதனால் வந்து நானும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன் அப்படின்னு நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக லாஸ் தான் ஆகும். ஸோ இனி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா வேண்டாமாங்கிறது உங்களோட விருப்பம். இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you guys.